ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நண்பர் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எப்போவுமே நீங்கள் சிரிச்சிட்டே இருக்கீங்க, அது எப்படி, எங்களால் மட்டும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மட்டும் கஷ்டமே வராதா அப்படின்னு சொல்லிட்டு. யார் சொன்னது எனக்கு கஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு? இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க. எல்லாரோட லைஃப்லேயுமே கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது, எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாரோட லைஃப்லேயும் கஷ்டங்கள் இருக்குது. பட் அதையே நீ நினச்சிக்கிட்டு நீங்கள் அழுதுகிட்டே இருந்தால் மட்டும் அது சரியாகிற போகுதா? கிடையாது தானே. ஸோ நான் வந்துட்டு என்னுடைய வலியெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் சிரிச்சிட்ருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி தான் போலியான சிரிப்பாக மட்டும்தான் இருக்குமேஞ்சி உண்மையான சிரிப்பாக இருக்காது, சரிங்களா? எல்லாரோட லைஃப்லேயும் வந்துட்டு பிரச்சனை இருக்குதான் பிரதர், அதுக்காக அழுதுகிட்டே இருக்க முடியுமா? நாம் வந்துட்டு ஒரு விஷயம் செய்கிறோம், அழுகுறோம், என்னோடய பிரச்சனை தீரும் அப்படின்னா கண்டிப்பாக நானும் அழுவேன். பட் நான் எது பண்ணாலும் என்னோடய ப்ராப்ளமாக இருக்கட்டும், உங்களோட ப்ராப்ளமாக இருக்கட்டும், நீங்கள் அழுகுறதுனால உங்கள் பிரச்சனை சரியாக போகிறது கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் சேம் என்னோடய லைஃப்லேயும். அதுக்காக என்னால் அழுதுகிட்டேலாம் இருக்க முடியாது.